டேய் நோ மெர்சி ப்ரோ, வந்து போறான். உங்க பையன் ரவுடி ப்ரோ. நீங்க எல்லாம் ரவுடி ப்ரோ, ஒரே கேங்கு.
நம்ம அவன் ரவுடினா நம்ம கேம்பரு.
டப்பு போட்டு போட்டீங்களா
பிரச்சனை செல்ஃபில ஆவான் பாருங்க. அவ்வளோதான்.
எப்படி சிலுக்கு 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 புது கண்ணு எடுத்தவன் சிலுக்கு.
ப்ரோ? அந்த M4 யாவது கொடுங்க ப்ரோ. அடிக்கிறான் ப்ரோ.
வீட்டில் இருக்கான்னு நினைக்கிறேன்.
வீட்டுல
மான்ஸ்டர் பக்கெட் வந்துட்டான், வீட்டுக்கு போவான். இதில் விட்ட வழியோ.
ஒரே நிமிஷம் இருங்க, நான் அவனை நாக்கு வைக்க போறேன்.
இந்த பக்கம் பார்க்க மாட்டானே அவன்.
நாக்கு அவன் ஓடுங்க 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 ஓடுங்க.
வாங்க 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 வாங்க. பூச்சி ஏறி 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 வா வா. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஜூஸ் வந்துடுங்க. இன்னும் செத்த போயிட்டான்.
கில் வந்துருச்சு.
யாரா அவன்?
பாத்தீங்களாப்பா? ஏ நோ மெர்சியா?
டேய் இதுக்குள்ள இவன் இவன் இவனை இவனை நம்பி போனாவே இதாயா கதை.
முடி முடி முடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்குள்ள ஏன் ஏறுறீங்க? பொறுமையா இருங்கன்னு சொல்ல வந்தேன்.
இவன் போனாதானா போனேன்.
போக்கு போக்கு போன்னு
கருமண்டா இவன். இவன் பாய்ச்சி போனேன் அவனை. இவன் போறானா இல்லை நம்ம பூச்சி போறான்.
ரீகால் பண்ண,
ஈக்குவல் பண்ணணும்.
ரீகால் பண்ணிடலாம். ஆனா அவனும் ரீகால் தான் வருவான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
வரான் பூச்சி வரான் ஜூஸ் பறந்து வரான். அப்படியே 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 ரசியம் படுத்துக்கோ. வந்து உட்காருவான். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
வா நம்ம இந்த இடத்த காலி பண்ணுவோம் ப்ரோ. இங்க வாங்க, இங்க வாங்க.
இல்லை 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 அமைதியார். வரான் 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 வரான். வெயிட் பண்ணு. படுத்தேரு படுத்தேரு படுத்தேரு. ஜூஸ் நவராத நவராத. வருவான் வந்து உட்காருவான்.
எத்தனை பேர் ப்ரோ? எத்தனை பேர்?
வெயிட் பண்ணு. போட்டு. ஐயோ போயிட்டான் ஜூஸ் அந்த பக்கம். ரீகால் பண்றான்.
ஏய் பண்ணிட்டான்டா, ரீகால் பண்ணிட்டான்டா.
நைஸ். மேல இருந்து வருவான் பாரு. அவனை
நோ மெர்சி டீம் நினைக்கிறேன்டா. அடிப்பானோடா.
இந்த ரீகால் பண்ணி விடு.
ரீகால் பண்ணவா?
I'm recalling a teammate. Thanks.
அவனை காணோம்.
அம்மா தானே வராரு.
அதுதான் வரான், அவனை காணோம். போயிருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
பண்ணலன்னு நினைக்கிறேன்.
பண்ணாண்டா மேல ஒரு ஒளி போச்சு.
விட்டுருப்பான் ஜூஸ் அடிச்சு.
இல்லை, அவன் கண்டிப்பா ரீகால் ஆயிருக்கான். ஆனா இங்க வரல, போயிட்டான். ஆள் இருக்காங்கன்னு சொல்லி. இல்லைன்னா அவன் நாக்கே இருக்க மாட்டான்ல. நாக்கு தானே. ஆனா 4 பேர் போற வண்டியா
வாங்க இடத்த காலி பண்ணு. ஆமாம் ஆமாம், நாங்கள் வந்து 4 பேர் போகிறோம்.
போவாங்க, போயிடும். நேரா கரக்கோ போல் போயிடலாம். கரக்கோ போல்
ஆனா இவன் முன்னாடி போனா முடிச்சு விட்டுருவாயா.
ஏ ப்ரோ, நான் பார்க்கல ப்ரோ. மேலே நீங்க யாரோ நாக்கு வச்சீங்களே, அவன் தான் நான் அடிச்சேன்.
மேலக்கம் பார்க்கலையா? ஒருத்தன் வரமோ சுட்டானே, அவனை பார்க்கவே இல்லையா? அப்ப
அடா அவன் ஓகே ப்ரோ, நீங்க சுட்டிங்களே என்னோ தெரியாது. ஜூஸ் ப்ரோ யாரோ சரி நாக்கு வச்சீங்கன்னு நினைச்சேன் நான் அவன் மேல.
நான் அழுத்தி விட்டேன். இவன் பூச்சி அடிச்சான்ல, அவனை அழுத்திட்டேன்.
இல்ல இல்ல, அதுக்கப்புறம்
என்னோட கீழே அழுத்தி விட்டாரு
அதுக்கப்புறம் தான்டா சுட்டான் அவன்.
அதுக்கப்புறம் இன்னொன்னு ஏதோ இல்ல. ஏ ஜூஸ் மேல எனிமி
பிரசாந்த் முன்னாடி காத்து போட்டு வந்துட்டான், காத்து போவாரு. டீம் முடிஞ்சு.
நான் அடிச்சேன் சாப்பிடுங்கடா. பொறுமை அப்பா, கேரியில வச்சிட்டான். கொஞ்சம் கம்மி பொறுமையா இருங்க. ஓப்பன்ல மட்டும் போகாதீங்க. முன்னாடி முன்னாடி எனிமி
ஒரு மான்ஸ்டர் பாருங்க, பின்னாடி எனிமி இருக்கா பார்த்து போய் சொல்லிட்டேன்.
தம்பி ஓப்பன் பண்ணப்பா
எதுனா வியூ கூடி தான் பார்த்தா அடிக்க ஒரு கில்லு.
தம்பி. அங்கே அப்புறம் நேடு இருக்குப்பா.
அவுட் ஆஃப் பண்றான். இல்லையே, தோணு கொஞ்சம் இருக்க.
தள்ளுங்க ப்ரோ, யாரு ப்ரோ நடுவுல எங்க போ
சாம்பார் நோ மெர்சிடா. டேய் டேய் டேய், கவர் கொடுங்கடா,
சொன்னல மேடு.
ஓமர்சி
வந்துருவான்டா அவன். ஸ்மோக் போடுறா சீக்கிரம். நீனு வந்துட்டானா?
ம்
ஏய் கவர் கொடுங்கப்பா.
ஏன் ஹீல் பண்ண ப்ரோ, ஹீல் பண்ணு ப்ரோ, ஹீல் பண்ணு ப்ரோ.
சுத்தி வந்துட்டான் ஐயோ.
இந்த மரத்து பண்ணி நேடு போடுங்க. சாவடிக்கிறான்டா.
Enemies ahead!
அவன் கரெக்டா எனக்கு நேடு போடுறான்.
நவராதீங்க ஜூஸ் ப்ரோ, நவராதீங்க. டேய்
அவன் கரெக்டா நேடு போடுறான்.
முன்னாடி போகாதீங்க. ஒரு நிமிஷத்துல ஜோன் போனோம்.
இவன் விட மாட்டானே.
இல்லை ஸ்மோக் போட்டு கார்டு தான் ப்ரோ போகணும். நீங்கள் பவரில் போகிறேன்னா போங்க.
போட்டான் ப்ரோ.
போறான் அவன்.
வேற எவனையும் அடிச்சுட்டான்டா.
மரம் மரத்துல இருக்கான்.
Enemies ahead.
கல்லு உட்காந்துருக்கான்டா அவன்.
ஜோன் போறது எப்படி?
இல்ல பிசிக்கல்
மார்க் ஆச்சா, மார்க் ஆச்சா, அங்க இருக்கான்.
ஜோன் போக விட மாட்டான் ஐயா அவனையா. 6 8 போ.
Enemies ahead.
அவ்வளோதான்டா. வாங்கடா ஜோன் போலாம்.
செத்து போ.
முடிஞ்சு ஒரு அசிஸ்ட்.
ஜோன் ஜோன்
கார் அடி.
என் டேம் என்
ஜோன்.
இந்த கார் ஏறுமா?
நேரம் நேர் டேமேஜ் ப்ரோ.
ஏறாதா?
காரா
நீங்க போங்க, லூட் அடிக்கணும். சுத்தமா இல்ல.
செத்துறோம், நீங்கள் போயிருங்க.
ஒரு செகண்ட் தான் இருக்குது, சீக்கிரம் ஓடுங்க.
புடிச்சு புடிச்சு புடிச்சு. Left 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 left.
bro வரியா ப்ரோ? வேமா வேமா.
இல்ல வாழ வாழ
நம்மளையும் கூட்டி போப்பா. ஆ போ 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 போ.
Area area juice.
இன்னொரு ஆள் யாரு?
அவன் தான், அவன் தான் மாஸ்டர்.
மாஸ்டர் வரலையா?
அங்க அவனே தூக்கி போட்டு போங்க வண்டியில.
போங்க, போயிடுங்க போயிடுங்க.
வாடா மாஸ்டர். அட போடா.
வர முடியாது வர முடியாது.
பவர் போட்டு வா, பவர் போட்டு வா. இங்க நிறுத்திடு, இங்க நிறுத்திட்டு பூச்சி.
நான் செத்துருவேன் நான் செத்துருவேன்.
பவர் போட்டு வா.
பவர் போட்டு கிடையாதா? பவர் கிடையாதா? பவர் ஹீல் பண்ணிட்டு, ஹீல் பண்ணிட்டு வா.
பவர் இல்ல பவர் இல்ல. என்கிட்ட ஃபர்ஸ்ட் எய்டு காலி.
ஓடியா ஓடியா ஓடியா, நான் ஹீல் பண்ண வரேன். அப்படியே வந்துரு வந்துரு.
இல்ல இல்ல, வந்துரு
வந்துட்டான்டா வந்துட்டான் வந்துட்டான்
வந்துட்டான்
வந்துரு உள்ள வந்துரு.
வந்துட்டான் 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 வந்துட்டான்.
வந்துட்டான் வந்துட்டான்.
ஃபர்ஸ்ட் எய்டு
ஃபர்ஸ்ட் எய்ட் இல்லையா? இங்க வா. ஒன்று ஒரு ட்ரிங்க் கொடுத்துருக்கேன் பாரு.
எல்லாம்
முன்னாடி
Watch
ஏய் ஸ்னாப்ல ஆளு,
கொடுத்துட்டானு.
out.
முன்னாடி
ஸ்னாப்ல ஆளு,
Help.
ஸ்னாப்ல ஆளுன்னு சொல்றதுக்குள்ள போய்
இந்த நேரத்துல தான் கரெக்டா முன்னாடி போயிட்டேன்.
லாங் ஆளு
நாக்கவன்.
அழுத்துறோம்.
லாங்ல
ஏய் அவன் செல்ஃபி வச்சுக்காண்டா.
தெரியும் பசங்க. உள்ள நேடு போடுங்க.
போட்டோ போட்டனே.
உள்ள நேடு ஏதாவது போட்டு விடு.
ஆ வா ஜோனுக்கு வா, கொஞ்சம் ஜோன் வா. அப்படி ரெண்டு பேர் தான்டா. வீடு சைடு இருக்கான்னு நினைக்கிறேன்.
பில்டிங்ல தான் இருக்கானு.
நான் ஒரு நாள் வச்சேன் அந்த இதுல.
வீடு சைடு தான் வந்தானு இல்ல.
ஆ வீடு சைடு ஓடுறான்.
இதோ பறக்குறான்.
சுத்திருங்க அந்த இடத்தையும் சுத்துங்க.
வீட்டுல பாத்துட்டேன்.
எங்கடா?
ப்ளூ கலர் வீட்டுல.
ப்ளூ கலர் வீட்டில் இருக்கிறான். ஆமா, நான் மார்க் பண்றேன் பாரு.
இந்த வீடு
Enemies ahead!
ரெண்டு பேரும் அங்கே தானா?
ஒருத்தனை பார்த்தேன்.
ரெண்டு பேர் இருந்தானுங்க, நான் பார்த்தேன் ரெண்டு பேர்த்தையும். அந்த ராக்கெட்ல இருந்து பறந்து வந்தானுங்க.
சரியா?
முன்னாடியே தான் இருக்கானு பஸ்.
ரெண்டு.
அவனுக்கு ஒரு பாடி அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சீடி அடிச்சாச்சு.
We are number one.
ஐயா ஐயா, ஒரு சீடி அடிக்கிறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே. ஐயோ ஐயோ, எவ்வளவு மணி நேரம் லைவ்னு பார்த்துட்டு வரேன்டா.